Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை தியானிப்போம். இந்த சூழல் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். காற்றும் கடலும் கொந்தளிக்கிற நேரத்தில் ஏசப்பா படகுல தூங்கிட்டு இருக்காரு. அவர் இடத்துல சீஷர்கள் போய், ஆண்டவரே நாங்கள் மடிய போகிறோம் அப்படின்னு சொல்லி, எங்களை ரட்சியும் அப்படின்னு சொல்லி அவரை எழுப்புறாங்க. அதற்கு ஆண்டவர் சொன்ன பதிலை தான் இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். இருபத்தி ஆறு. அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இங்கே நல்லா கவனிக்க வேண்டியது, அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி, இந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். என்று சொல்லி, அங்கே அவர் நம்ம அதட்டில் அந்த உலக சூழ்நிலையை கண்டு கடலையும் காற்றையும் சூழ்நிலைகளையும் தட்பவெட்ப நிலைகளையும் பார்த்து பயப்படுகிற நம்மை அவர் அதட்டவில்லை. நம்மிடம் அவர் சொல்கிறார், ஏன் பயப்படுறீங்கப்பா, நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றாரு. ஆனால் அதட்டுறாரு எவற்றை என்பது ரொம்ப முக்கியம். காற்றையும் கடலையும் அதட்டினார். ஏன் அந்த காற்றையும் கடலையும் அதட்டுறாரு? தாம் பிள்ளைகளுக்கு பயமுறுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தேவன் கண்டிக்கிறார், அதை அதட்டுறாரு. ஏன்னா சொந்த பிள்ளைகள் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே ஷூ அப்படின்னு அந்த விஷயங்களை துரத்தி விடுவோம், அதை அடிக்க ஓடுவோம். குழந்தை யார்ப்பா அடிச்சது, குழந்தை யார்ப்பா என்னப்பா பண்ணது அப்படின்ற அந்த அன்பு உணர்வோட காற்றையும் கடலையும் அதட்டுறாரு. காற்றுக்கும் கடலுக்கும் காது இருந்திருக்கு பாருங்களேன். அவர் அதட்டின உடனே அந்த சத்தத்துக்கு, அவருடைய வல்லமை உள்ள குரலுக்கு மொத்தமும் சைலண்ட் ஆயிடுச்சு. உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. நம்ம வாழ்க்கையிலையும் பண தேவைகள் இருக்கலாம், போராட்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம், மனிதர்களால் பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், எல்லாமே உண்டு தான். ஆனால் கர்த்தர் நம்மை பயமுறுத்துகிற எந்த காரியத்தையும் விரும்புவதில்லை. நம்ம பயந்தா அவருக்கு பிடிக்காது. அதனால தான் நம்மக்கிட்ட சொல்கிறார், பயப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நீ தைரியமாயிரு அப்படின்னு சொல்லி. எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுடைய தூதனானவர் இறங்கி, பராக்கிரமசாலியே பயப்படாதே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்றார். நம்ம கூட தேவன் இருக்கிறத நம்ம உணராத போது தான் நம்ம பயப்படுறோம், நம்ம கலங்குறோம்.